நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் DTCP approved பெற்ற வீட்டு மனைகள் ஒரு சென்ட்ல இருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். உடனடியாக வீடு கட்டுவதற்குண்டான அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்குங்க. நியர்லேயே காலேஜஸ், ஸ்கூல்ஸ், ஐடி பார்க்ஸ்னு சகல வசதிகளும் இருக்குது. இந்த இடம் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பெரியநாயக்கம்பாளையம்ல லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையம் ரோடில் பெரியநாயக்கம்பாளையமில் ஸ்ரீ வாராகி கார்டனில் லொக்கேட் ஆகிருக்குங்க. Plot Size பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டில் இருந்து இருக்குது. இந்த இடங்களுக்கு DTCP approved இருக்குது. இந்த இடத்த சுற்றிலும் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் இருக்குது. நியரில் பார்த்தீங்கன்னா UIT college இருக்குங்க. I T parks, commercial areas and upcoming developments எல்லாமே க்ளோஸ்லேயே இருக்குது. இடத்துல இருந்து road connectivity and public transports எல்லாமே ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஏற்ற இடங்க இது. பீஸ்ஃபுல்லான என்விரான்மெண்ட்டில் வித் க்ரீன் சரௌண்டிங்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஃப்யூச்சரில் நிறைய டெவலப்மெண்ட்ஸும் அட்வான்டேஜஸும் இருக்குங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் பார்த்திங்கன்னா இடங்களுக்கு மத்தியில் முப்பத்தி மூன்று அடி ரோடு இருக்குங்க. ஒவ்வொரு மனைக்கும் தனித்தனியாக பைப்லைன் கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இபி சர்வீஸ் இருக்குங்க. ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டி இருக்குது. வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. போர்வெல் இருக்குது. பஸ் ஃபெசிலிட்டி இருக்குங்க. ஒரு சென்ட் இடத்தின் விலை ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வருதுங்க. பட் ஆஃபரில் ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு தராங்க. Plot Size ஒரு சென்ட்டில் இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.